மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் ரயில் பயணிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று முதல் முறையாக பறக்கவிடப்பட்ட பிரம்மாண்ட தேசிய கொடி ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று சிறப்பாக விழா நடத்த வேண்டும் என ரயில் பயணிகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகப்பட்டினத்திலிருந்து மயிலாடுதுறை 38வது மாவட்டமாக பிரிக்கப்பட்டு ஏறத்தாழ 4 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் மயிலாடுதுறை ரயில் நிலையத்தின் வாயிலில் இந்திய தேசிய கொடியுடன் கூடிய கம்பம் அமைத்து தர வேண்டும் என ரயில் பயணிகள் சங்கத்தினர் கடந்த 2 ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை ஏற்று தற்போது ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் அம்ரித் பாரத் திட்ட விரிவாக்க பணியின் ஒரு பகுதியாக தேசிய கொடி கம்பம் அமைக்கப்பட்டு இன்று முதல் தேசிய கொடி பறக்கவிடப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டமாக பிரிக்கப்பட்டு ரயில் நிலையத்தில் முதல் முறையாக தற்போது தேசிய கொடி ஏற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வருகின்ற சுதந்திர தினத்தன்று சுதந்திர தின விழா சிறப்பாக நடத்த வேண்டும் என ரயில் பயணிகள் சங்கத்தினர் அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாக கடந்த சில வருடங்களாக மயிலாடுதுறை சந்திப்பின் வாசலில் தேசிய கொடி நிறுவப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அதன் அடிப்படையில் அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் அடிப்படையில் இன்றைக்கு அந்த தேசிய கொடி பறக்கக்கூடிய அந்த கொடிக்கம்பம் நடப்பட்டு ஓராண்டானாலும் கூட மீண்டும் கடந்த 15 நாட்களுக்கு முன்பாக மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கம் இந்த ஆண்டாவது கொடியேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தோம். அதன் அடிப்படையில் ரயில்வே நிர்வாகம் மிகப்பெரிய தேசிய கொடியை மயிலாடுதுறை சந்திப்பில் இன்றைக்கு ஏற்றி பறக்க விட்டிருக்கிறார்கள். எனவே ரயில்வே நிர்வாகத்திற்கு மயிலாடுதுறை மக்கள் சார்பாகவும் மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாகவும் மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.